நல்லா பிளான் போடுவோம், ஊருக்கு போலாம், இந்த கொடைக்கானல் ஊட்டிலாம் போலாம்னு சொல்லுவாங்க. இங்க இருக்க மலை கொடை கூட கூட்டு போக மாட்டாங்க. அந்த மாதிரி பசங்க எங்க பசங்க.
Pongal பண்டிகை வருது, வீட்டுல ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
Pongal ஆக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு வராத, நைட்டு போலவா, எங்களுக்கு நீ இருக்காத கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, ஒன்னும் ஆக்க முடியாது நீ இருந்தா, அதனால நீ போயிட்டு எங்கேயாச்சும் படத்துக்கு போயிட்டு நம்ம பசங்களை போயிட்டு வா, நல்ல பசங்களோட சேரு அப்படின்னு தான் சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
Pongal முடிஞ்சதுக்கு அப்புறம் வர சொல்றாங்களா?
ஆமா, அன்னைக்கு Pongal அன்னைக்கு மட்டும் போயிட்டு நைட்டு போல சாயங்காலம் போல வா, Pongal மட்டும் சாப்பிட்டு வீட்டுல இருந்து படுத்துருன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஆனா வீட்டுல இருக்க விட மாட்டாங்க.
எப்படி உங்க ஊர்ல போட்டி எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி இருக்குமா?
இருக்கும், ஆனா அவங்களுக்கு ஜாலியா இருக்கும் போது எங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் தான் ஆகும். அவங்க பண்றது ஏரியா பண்றது அவ்வளவு வெறுப்பா இருக்கும். அவங்களை மட்டும் போட்டு வச்சுட்டு எங்களுக்கு வைக்காம இந்த ஸ்பூன் போட்டி இந்த கேரம் போட்டினா வைப்பாங்க, ஆனா எங்களுக்கு வைக்க மாட்டாங்க. அது ஒரு டென்ஷன் ஏரியால. அதே மாதிரி பசங்க ஊர் சுத்துறேன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க, சுத்துறேன்னு சொல்லிட்டு வெளியே வர மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எடுப்போம்னு சொல்லுவாங்க, எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு தனியா விட்டுருவாங்க எங்களை. அப்புறம்
சும்மா சொல்றது மட்டும் தான், இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க.
ஆமா, நாங்க வேடிக்கை பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம், ஆனா நாங்க விளையாட மாட்டோம்.